இலங்கையின் தேசிய இன பிரச்சினைக்கு நிரந்தர அரசியல் தீர்வு வேண்டும். இது தொடர்பில் அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான இலங்கையின் புதிய அரசுக்கு இந்திய மத்திய அரசு கடும் அழுத்தங்களை பிரயோகிக்க வேண்டும் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழு வலியுறுத்தியுள்ளது. இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் யாவுக்கும் இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழுவினருக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் நடைபெற்றது. இதன்போதே மேற்கண்டவாறு வலியுறுத்தப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பில் தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழுவில் அதன் தலைவரும் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான சிவஞானம் ஸ்ரீதரன், மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களான ராசமாணிக்கம் சாணக்கியன், ஞானமுத்து ஸ்ரீநேசன், இளையதம்பி ஸ்ரீநாத், அம்பாறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன், திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன், முல்லைத்தீவு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் மற்றும் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் ப. சத்தியலிங்கம் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். இந்த சந்திப்பின் போது நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தல் தொடர்பிலும் தமிழரசுக் கட்சியின் எதிர்கால நடவடிக்கைகள் மற்றும் அத்தகைய அரசியல் நகர்வுகளில் இந்தியாவின் வகிப்பாங்கு உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டன. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பெய்து வரும் அடைமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மற்றும் ஏனைய அனர்த்தங்களால் 610 குடும்பங்களை சேர்ந்த 2294 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 20 வீடுகளும் பகுதிகளவில் சேதமடைந்துள்ளன என்று யாழ்ப்பாணம் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பணிப்பாளர் TN Suriyaraya தெரிவித்தார். அவர் மேலும் கூறுகையில், சாவகச்சேரி பிரதேச செயலர் பிரிவில் வெள்ள அனர்த்தத்தால் இதுவரை 34 குடும்பங்களை சேர்ந்த 108 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 7 வீடுகளும் பகுதிகளவில் சேதமடைந்துள்ளன. ஊர்காவற்றுறை பிரதேச செயலர் பிரிவில் 111 குடும்பங்களைச் சேர்ந்த 475 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 2 வீடுகளும் பகுதிகளவில் சேதமடைந்துள்ளன. ஊர்காவற்றுறை பிரதேச செயலர் பிரிவில் 111 குடும்பங்களைச் சேர்ந்த 475 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 2 வீடுகளும் பகுதிகளவில் சேதமடைந்துள்ளன. பருத்தித்துறை பிரதேச செயலர் பிரிவில் 10 குடும்பங்களைச் சேர்ந்த 35 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 8 வீடுகளும் பகுதிகளவில் சேதமடைந்துள்ளன. நல்லூர் பிரதேச செயலர் பிரிவில் வெள்ள அனர்த்தம் மற்றும் இடிமின்னல் தாக்கத்தால் 5 குடும்பங்களைச் சேர்ந்த 14 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் வீடு ஒன்றும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. தெல்லிப்பளை பிரதேச செயலர் பிரிவில் 7 குடும்பங்களைச் சேர்ந்த 21 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். சங்கானை பிரதேச செயலர் பிரிவில் 174 குடும்பங்களைச் சேர்ந்த 641 பேர் வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் வீடு ஒன்றும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. காரைநகர் பிரதேச செயலர் பிரிவில் 18 குடும்பங்களைச் சேர்ந்த 68 பேர் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்றார்.
அரசு அலுவலகங்களுக்கு வரும் பொதுமக்களின் தேவைகளை எவ்வளவு விரைவாக நிறைவேற்றிக் கொடுக்க முடியுமோ அவ்வளவு விரைவாக அதை செய்து முடிப்பது அரசு அதிகாரிகள் கடமை என்று வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் தெரிவித்தார். வடக்கு மாகாண நிதியும் திட்டமிடலும் சட்டமும் ஒழுங்கும் காணி மின்சக்தி வீடமைப்பு நிர்மாணமும் சுற்றுலா உள்ளூராட்சி மாகாண நிர்வாகம் கிராம அபிவிருத்தி வீதி அபிவிருத்தி மோட்டார் போக்குவரத்து மற்றும் போக்குவரத்து அமைச்சின் துறைசார் மீளாய்வு கூட்டம் வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் நேற்று முன்தினம் புதன்கிழமை வடக்கு மாகாண ஆளுநர் தலைமையில் இடம்பெற்றது. ஆரம்பத்தில் உரையாற்றிய ஆளுநர் அலுவலர்கள் பொதுமக்களை தனிப்பட்ட ரீதியில் பழிவாங்கும் வகையில் செயற்படக்கூடாது என்றும் அரசு அலுவலகங்களை நாடி வரும் பொதுமக்களின் தேவைகளை எவ்வளவு விரைவாக நிறைவேற்றிக் கொடுக்க முடியுமோ அவ்வளவு செய்து முடிக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டார். இலங்கை இந்திய மீனவர்களின் பிரச்சினைக்கு தீர்வு காண தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்கும் என கடற்றொழில் நீரியல் வள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்று வியாழக்கிழமை இடம்பெற்ற ஜனாதிபதியின் கொள்கை விளக்க உரைக்கு பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கை இந்திய மீனவர்கள் பிரச்சினை தொடர்ந்து பெரும் இழுபறியாக உள்ளது. அதனால் எமது மீனவர்களே பாதிப்புகளை எதிர்கொள்கின்றனர். அரசாங்கம் எமது நாட்டு மீனவர்களை பாதுகாக்க உறுதியான நடவடிக்கை எடுக்கும். அதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்வதற்கு நாம் ஒருபோதும் பின்னிற்கப் போவதில்லை. மிக விரைவில் இந்திய உயர்ஸ்தானிகரை சந்திக்க இருக்கின்றேன். அதன் போது இந்த பிரச்சினை தொடர்பில் அவருடன் விரிவாக கலந்துரையாட எதிர்பார்க்கின்றேன். அதற்கு முன்பதாக வடக்கு மீனவர்கள் மற்றும் துறை சார்ந்த அனைத்து தரப்பினருடனும் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படும் என்றார். 2024ஆம் ஆண்டு பாடசாலைகளுக்கான மூன்றாம் தவணையின் முதலாம் கட்ட கற்றல் செயற்பாடுகள் இன்றுடன் நிறைவடைகின்றன. இதற்கமைய அரச மற்றும் தனியார் அனுசரணையின் கீழ் இயங்கும் அனைத்து தமிழ் மற்றும் சிங்கள பாடசாலைகளுக்கு இன்று விடுமுறை வழங்கப்பட உள்ளது. அத்துடன் முஸ்லிம் பாடசாலைகளின் மூன்றாம் தவணையின் முதலாம் கட்ட கற்றல் செயற்பாடுகள் எதிர்வரும் டிசம்பர் மாதம் 13ஆம் திகதியுடன் நிறைவடைகின்றன. இதன்படி அனைத்து பாடசாலைகளின் மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்ட கற்றல் செயற்பாடுகள் எதிர்வரும் ஜனவரி மாதம் 2ஆம் திகதி ஆரம்பிக்கப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. காசோலை மோசடி வழக்கொன்றில் சாட்சியம் அளிக்க தவறிய முன்னாள் அமைச்சரும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகமுமான டக்ளஸ் தேவானந்தாவிற்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன முன்னிலையில் இந்த வழக்கு நேற்று அழைக்கப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வெள்ளவத்தை பகுதியைச் சேர்ந்த வர்த்தகர் ஒருவர் தமது வங்கிக் கணக்கில் பணம் இல்லை என்பதை அறிந்தும் தலா 10 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 2 காசோலைகளை வழங்கி நிதி மோசடியில் ஈடுபட்டார் என தெரிவித்து முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா முறைப்பாடு அளித்திருந்தார். இது தொடர்பாக அந்த வர்த்தகருக்கு எதிரான நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு வழக்கு விசாரணை இடம்பெற்று வந்தது. எனினும் அந்த வழக்கிற்கு முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தொடர்ச்சியாக பிரசன்னமாகி இருக்கவில்லை.
இந்த நிலையில் மேற்படி வழக்கு தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு நேற்று நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்நிலையில் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா நோய்வாய்ப்பட்டுள்ளார் என்றும் நேற்று நீதிமன்றில் முன்னிலையாக முடியாதெனவும் அவர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி அறிவித்திருந்தார். இதனையடுத்து பிரதிவாதிகளின் சமர்ப்பணங்களை ஆராய்ந்த கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன முன்னாள் அமைச்சருக்கு பிடியாணை பிறப்பித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு பேச்சாளராக மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் நியமிக்கப்பட்டுள்ளார். 10வது பாராளுமன்றத்தின் முதலாவது அமர்வு நடைபெற்று முடிந்ததைத் தொடர்ந்து தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற குழு நேற்றைய தினம் பாராளுமன்ற நூலக கட்டடத்தில் கூடியது. தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற குழுவின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தலைமையில் நடைபெற்ற குழு கூட்டத்தில் கட்சியின் ஊடக பேச்சாளராக பாராளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் அவர்களை சிவஞானம் ஸ்ரீதரன் முன்மொழிந்திருந்ததுடன் சண்முகம் குகதாசன் அவரை வழிமொழிந்திருந்தார். தமிழரசின் பாராளுமன்ற குழுவின் அறிக்கையிடும் செயலாளராக பாராளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் அவர்கள் மருத்துவர் இளையதம்பி ஸ்ரீநாத் அவர்களால் முன்மொழியப்பட அதனை ஞானமுத்து ஸ்ரீநேசன் வழிமொழிந்தார். இக்கூட்டத்தின் போது தமிழரசுக் கட்சி ஜனாதிபதியை சந்தித்து கலந்துரையாடுவது என்றும் அதற்கான வரைவுகளை முறையாக தயாரித்து திட்டமிட்டு ஆக்கபூர்வமானதுமான சந்திப்பை மேற்கொள்வதென்றும் தீர்மானிக்கப்பட்டது.